இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு ஆக்சுவலாக கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் ஒரு 2.25 சென்ட் இடம் வாங்கி இதே மாதிரி பிளானில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக 1 crore இல்லாமல் இந்த இடத்துல முடியாதுங்க. ஆனால் கரண்ட்லி இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா 40 லட்ச ரூபா வரைக்கும் மிச்சப்படுத்தலாம். எப்படின்னு தெரியணும்ல, இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் தான், சட்டு புட்டுன்னு வீடு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வந்து பக்கா ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கான ஒரு அசட்டுங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் ஆயிருக்கும் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி. 2008 கீழ் போர்ஷன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, 2010 மேல் போர்ஷன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பட் அப்போவே வீட்டுக்குள்ளே இன்டீரியர்ஸ் எல்லாம் பண்ணி பெரிய பெரிய விண்டோஸ் எல்லாம் வச்சு சூப்பராக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் ரெண்டல் பர்பஸ்க்கான ப்ராப்பர்ட்டி யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க, ஓல்டு ப்ராப்பர்ட்டி அப்படின்னா இது ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. 2.25 சென்ட்டு மேற்கு வடக்கு கார்னர் சைட்டில் பிளான் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து ஒரு 1 BHK அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஒரு 2 BHK. So இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே போர்ஷனுக்கு தான். இது வந்து பார்த்த உடனே கீழ் போர்ஷன் அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து மேலே போகிறதுக்கான வே. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் பிளானு. ஸோ இந்த கார்னரில் நமக்கு வந்துட்டு கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோன்னா ஒரு சின்ன கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்க்கிங் ஏரியா. ஸோ இங்கேருந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு. வாங்க, அப்படியே மேலே இந்த ஸ்டேர் கேஸ் ஏறி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி தான் நம்ம மேலே போகணும். ஆக்சுவலாக இந்த இடத்துல பாருங்களேன், ஸ்டோரேஜுக்கு ஒரு பெரிய ஏரியா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பிளான் அப்படிங்கும்போது எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அப்படியே மேலே வந்தோம்னா 6க்கு 16 அப்படிங்கிற அளவில் ஒரு போர்ட்டிகோ, சீலிங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து ஒரு மெட்டாலிக் கலர் பெயிண்டிங் ஒர்க்கு. நான் சொன்னேன்ல, அப்போவே ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே 3 டோர்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி கிளாஸ் விண்டோஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மேற்கு பார்த்த மாதிரியே வீட்டோட மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பக்கா சூப்பராக ஹெவியாக இருக்குங்க உட்டெல்லாம். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இது ஹாலுங்க. 10க்கு 20 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பக்கமும் விண்டோ இருக்குது. உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி 3 டோர் இருக்கிற மாதிரி பெரிய விண்டோ இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி 2 பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வால்லெல்லாம் டெக்ஸ்சர் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. மேலே 2 ஃபேன் இருக்குது. அந்த ஹேங்கிங் லைட்ஸ் எல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. டோட்டலாக 2 பெட்ரூம் இந்த மேல் போர்ஷனில். ஸோ கொஞ்சம் பட்டி டிங்கிரி வேலையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஏன்னா இது 15 வருஷம் பழைய வீடு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இது வந்து 10க்கு 10 நல்ல ஒரு காம்பேக்டான பெட்ரூமு. இதில் பாருங்கள், அப்போவே வார்ட்ரூபு, லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கெல்லாம் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது.
கிச்சன் பார்த்துட்டு அப்படியே அந்த பெட்ரூம் பார்த்துடலாம். கிச்சன் பாருங்கள், எனக்கெல்லாம் ரீசெண்ட் டைம்ஸில் தான் மாடுலர் கிச்சன் அப்படிங்கிற கான்செப்டே தெரியும். பட் 10 வருஷத்துக்கு முன்னாடியே நல்லா உட்டன் கபோர்ட்ஸ் எல்லாம் பண்ணி ஃபுல் மாடுலர் கிச்சனுங்க. இங்கே பாருங்களேன், கிளாஸ் எல்லாம் வச்ச மாதிரி நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஃப்ட் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு. ஒரு மாதிரி அப்போவே உங்களுக்கு சிங்க்கு, வால் டைல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி செம்ம வெளிச்சமாக இருக்குது. சிம்னி முதற்கொண்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. So kitchen full modular kitchen, cupboards எல்லாமே உட்டுலேயே பண்ணியிருக்காங்க. ஹெவி உட்டாக இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 10க்கு 16 சைஸில் master bedroom with attached toilet cum bathroom இருக்குது. இதுலேயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் இருக்குது, மேலே லாஃப்ட் கபோர்ட் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கு ஒரு ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பெரிய விண்டோவும் இருக்குது. ஆக்சுவலாக லைட்டே இல்லைங்க, இருந்தாலும் நல்லா வெளிச்சமாக இருக்குது. வீடு ஃபுல்லாகவே விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மேல் போர்ஷன், உங்களுக்கு பெரிய ஒரு போர்ட்டிகோ ஏரியா, பெரிய ஹாலு, மாடுலர் கிச்சன், 2 பெட்ரூம்ஸ் இருக்குது. ஒரு காம்பேக்ட் சைஸ் பெட்ரூமு, ஒரு மாஸ்டர் சைஸ் பெட்ரூமு. ஸோ இதுவே வந்து ஆல்மோஸ்ட் இப்போ இருக்கக்கூடிய ஒரு லக்ஸுரி லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. வாங்கிட்டு கொஞ்சம் இந்த பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் ரீஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். சின்ன சின்ன ஒர்க் நம்ம க்ளீன் பண்ணிக்கணுங்க. ஆல்மோஸ்ட் லைட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணி பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் ரீஒர்க் பண்ணோன்னா நம்மளே தாராளமாக குடியிருக்கலாம். வாடகைக்கே விட்டாலும் குறைஞ்சது ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபா வரைக்கும் நீங்கள் வாடகைக்கு விடலாம். வாங்க அப்படியே கீழ் போர்ஷன் காமிச்சிட்றேன். அது மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து இங்கே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே போனீங்கன்னா ஒரே ஒரு ரூம் மட்டும் தனியாக இருக்குங்க. அது ஆல்மோஸ்ட் ஒரு 10க்கு 11 அந்த மாதிரி சைஸில் இருக்கும். ஸோ இது டோட்டலாக ரெண்டல் ப்ராப்பர்ட்டி மட்டும்தான். ஏன்னா கீழ் போர்ஷன் ஒரு 7,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விடலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேல் போர்ஷன் ஒரு 10 ரூபாலேருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் வாடகைக்கு விடலாம். இதுக்கு மேலே ஒரே ஒரு ரூம் இருக்குது. ஸோ அதுவுமே ஒரு 3,000 4,000க்கு நீங்கள் தாராளமாக வாடகைக்கு விடலாம். இது கீழ் போர்ஷனுங்க. மேற்கு பார்த்த மாதிரி கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோன்னா ஒரு சின்ன ஏரியா, இதுலேயே வாட்டர் சம்ப், அதாவது மேல் வீட்டுக்கும் கீழ் வீட்டுக்கும் தனித்தனியாக வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஈபி எல்லாமே தனித்தனியாக இருக்குங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி மெயின் டோரு. உள்ளே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஸ்பேஷியஸான ஹால் அப்படின்னு. இங்கேருந்து பார்த்தோன்னா நீங்கள் மேல் போர்ஷனுக்கு போகிறதுக்கான போர்ட்டிகோ ஏரியா வந்து நமக்கு இங்கே தெரியும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து அப்படியே வர்றீங்க அப்படின்னா இது டைனிங் ஏரியாங்க. அந்த காலத்து டைனிங் ஸ்பேஸ் போதும், சின்ன ஒரு டைனிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கார்னரில் நமக்கு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க, வெளிச்சத்துக்கு விண்டோ இருக்குது. ஸோ அப்படியே போனோன்னா இது ஒரு பெட்ரூம். ஸோ 10க்கு 10, 10க்கு 10 சைஸ் பெட்ரூமு. இதுலேயும் வந்துட்டு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் இருக்குது.
ஸோ தாராளமாக பெட்ரூம்க்கு ஒரு காட் போட்டோம், ஏன்னா வார்ட்ரூப் அதிலே இருக்குது அப்படின்னா ஒரு காட் போடுறதுக்கு ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கும். இது வந்து காம்பேக்டான கிச்சன். உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு ஷெல்ஃப் ஏரியா இருக்குது, கவுண்டர் டாப்க்கு கிரானைட் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலேயும் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குங்க. சிங்க்கெல்லாம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ கழுவி இந்த இடத்துல ஸ்டோரேஜ் நம்ம எடுத்து வச்சுக்கிற மாதிரி இந்த இடத்துல நம்ம கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் பட்டி டிங்கிரி வேலையெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே வந்து அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு dining space, kitchen, attach toilet cum bathroom, தனித்தனியாக கீழ் வீட்டுக்கு தனியாக வாட்டர் சம்பு, மேல் வீட்டுக்கு தனியாக வாட்டர் கனெக்ஷன் கொடுத்தாச்சாங்க. இபி கனெக்ஷனும் தனித்தனியாக இருக்குது. ஸோ அரௌண்ட் ஒரு 20,000 to 24,000 rental வர்ற மாதிரியான ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூருக்குள்ளே நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடு ஆப்டாக இருக்கும். எக்ஸாக்ட் location எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டில் வர்றீங்கன்னா துடியலூர் தாண்டின உடனே ஒரு அமுதாஸ் இருக்குங்க. அந்த அமுதாஸ் ஹோட்டலுக்கு ஆப்போசிட் ரோடு. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தா ஒரு 500 மீட்டர்ஸ் தான் வரும். பட் நீங்கள் கரெக்ட் அப்ரோச் ரோடு வழியில் வரணும் அப்படின்னா 1 கிலோமீட்டர் சாலிடாக வருங்க. இந்த வீடு இருக்கிற இந்த கட்டிலே பார்த்தீங்கன்னா நாயர்ஸ் எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்டுங்க, பக்கத்துலேயே இருக்குது. ஸோ கரெக்டான ஒரு ஏரியா location பார்த்தீங்கன்னா, கரெக்ட் லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா NGO colony, state bank காலனிங்க இந்த வீடு இருக்கக்கூடிய location. பார்த்துட்டு இருக்கிறவங்க கோயம்புத்தூருக்குள்ளே மாதம் ஆச்சுன்னா ஒரு 20,000-25,000 ரூபாய் ரெண்டல் வர்ற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை நான் இப்போதைக்கு இந்த ஏரியா எனக்கு பிடிக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்டில் வாங்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வர்த்து தான். 60 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. பட் நேரடியாக நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா நெகோஷியேட் பண்ணுவாங்க. ஸோ பார்க்குறவங்க நேரடியாக வரணும்னா contact நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு வாங்க.